என்ன சார் நம்ம ஏரியா பக்கம் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு, கூட பிரெட் பாக்கெட்டோட போறாருன்னு சரியில்லையேன்னு பின்னாடியே போனா சார் என்னமோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. நல்ல வேளை தடுத்துட்டேன். என்னன்னு கேட்டு பிரெட் பக்கோடா பண்ண போறாராம். உனக்கு பண்ண தெரியுமானாரு.
தெரியாது தெரியாது தெரியாது.
சரி அப்படி சொன்னாவது செய்ய சொல்ல மாட்டாருன்னு பார்த்தா அதனால தான் நானே பண்ண போறேன்றாரு. எப்ப சாமி குடு நானே பண்றேன்னு வாங்கிட்டேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எறும்புங்கெல்லாம் வந்துச்சு. இந்த கொசு தொல்லை தாங்க முடியலன்ற மாதிரி வீட்டுல எங்க பார்த்தாலும் எறும்புங்க தொல்லை ஆயிடுச்சு. ஒருவேளை எறும்புங்க சீசனா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, சாதம் சைடிஷ் நிறைய இருக்கு. சோ கொஞ்சமா பண்ணலாம்னா இல்ல இல்ல எல்லாமே போடுன்றாரு.
இவனை கொன்னுடலாமா?
பிச்சு புடுவ படவா எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்து ஓரமா வச்சுட்டேன். சரி நீங்க போங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன்னு அனுப்பி விட்டா கொஞ்ச நேரத்துல திரும்பி பார்த்தா அங்கேயே தான் நிக்கிறாரு.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
பசின்னு வந்துச்சுன்னா சின்ராசு பட்டக் சீட்ல உட்காராது. அப்புறம் சின்ன சின்ன உருண்டையா புடிச்சு போட்டு சூப்பரா வந்துச்சு.
இப்பதான்டா என்ற மனசு குளு குளுன்னு.
எல்லாத்தையும் எடுத்து பிளேட்ல போட்டா சின்ராசு என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. என்னடான்னு கேட்டா நாலு பிரெட்டுக்கு இருபது உருண்டை அப்படின்றாரு.
பாவி, இவ்வளவு நேரம் எண்ணிக்கிட்டா இருந்த வேற வேலை.
அப்புறம் நிஜமாவே டேஸ்ட் பாத்தீங்கன்னா செம்ம அடிப்பொலியா இருந்துச்சு. ஆனா ஹஸ்பண்ட் இதை பிரெட் பக்கோடான்னு சொல்றாரு. ஆனா நான் வச்ச பேரு இன்ஸ்டன்ட் போண்டா. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு. டேஸ்டும் சரி பார்க்கவும் சரி.